விவசாய Tamil two point O YouTube channel அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த காணொலி எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, விஜயபுரி அம்மன் தேர் திருவிழா முன்னிட்டு குதிரை சந்தை மற்றும் மாடுகள் வந்து விற்பனைக்காக வந்து சந்தையை வந்து தளம் அமைச்சிருந்தாங்க. அதை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் விஜயமங்கலம் பக்கத்தில் இருக்கக்கூடிய விஜயபுரி அம்மன் தேர் திருவிழா முன்னிட்டு இரண்டு மூன்று வருடமாக பார்த்தீங்கன்னா குதிரை சந்தையும் மாட்டு சந்தையும் நடத்திட்டு வராங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா குதிரை ரேஸும் ரேக்லா ரேஸும் நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதன் வகையில் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நிலா ஸ்போர்ட்ஸ் அகா ஹார்ஸ் அகாடமின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து குதிரையெல்லாம் வந்து காட்சிப்படுத்துறதுக்காக கொண்டு வந்தாங்க. ரைடிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சின்ன குழந்தைகளுக்கு ட்ரைனிங் கொடுத்து நல்லா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நல்லா ட்ரைனிங் கொடுத்து சின்ன குழந்தைகள பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வந்து ஹார்ஸ் ரைடிங் போகிற அளவுக்கு நல்லா பழக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து ஹார்ஸ் ரைடிங்க்கு பழகணும் அப்படின்னா அதை வந்து பயன்படுத்திக்கலாமுங்க. அதனால் குதிரைகள்லாம் நிறையா வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து இரண்டு மூணு ஒன்றரை மாதம் நடக்கு நடந்துகிட்ருக்குதுங்க. இருந்தாலும் பார்த்திங்கன்னா மாடுகள் கன்றோட எண்ணிக்கை ஓரளவுக்கு கணிசமாக வந்திருக்குதுங்க. ஒன்றும் தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு ஓரளவுக்கு எல்லா பக்கமும் மாடுகள் கன்றுகள் வந்திருக்குதுங்க. மாடுகள் ஆகட்டும், நாட்டு குதிரை ஆகட்டுங்க, இது மாதிரி அதாவது ஜெர்சி மாடுகளும் பார்த்திங்கன்னா இது மாதிரி காரி சட்டை மாடுகள், இது மாதிரி செவலை சட்டை மாடுகளுங்க. குதிரையிலையும் பார்த்திங்கன்னா செனை குதிரைங்க, இதெல்லாம் பார்த்திங்கன்னா செனையாக இருக்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய குதிரைகளுங்க. இது மாதிரி எல்லாமே விற்பனை. இந்த குதிரைலாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு டு நாற்பது அந்த ரேஞ்சு தான் வந்து விற்பனைக்காக விலை சொல்லியிருப்பாங்க. நம்ம வந்து விலை எதுவும் நம்ம கேட்கல. அதான் நிறைய செனை மாதிரி தான் தெரியுதுங்க. ஏன்னா உடம்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய செனையில் இருக்கக்கூடிய குதிரையாக தான் தெரியுதுங்க. இது வந்து ஹார்ஸ் ரைடிங் போகிறக்காக வந்து ஒரு தளம் அமைச்சிருந்தாங்க. உள்ளே வந்து ரைடிங் பண்ணிக்கிறதுக்காக அதில் தான் வந்து உள்ளே ரைடிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா பக்கத்தில் நல்லா வந்து அகலமாக நீளமாக தான் வந்து அமைச்சிருந்தாங்க. அந்த இடம் பார்த்து சுற்றி பேரிகார்டு கட்டி நம்ம சுற்றி வர வந்து ஆடியன்ஸ் எல்லாம் பார்க்குறக்காக வந்து அமைச்சிருந்தாங்க. கூட்டம் பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டம் வந்ததுங்க. ஓரளவுக்கு நல்லாவே வந்து பார்வையாளரும் சரிங்க, விற்பனைக்கு வாங்கக்கூடிய வியாபாரிகள் நிறைய வந்தாங்க. விற்பனை செய்யக்கூடிய வியாபாரிகள் நிறைய வந்தாங்க. வாங்கக்கூடிய விவசாயிகள் நிறைய பேர் வந்தாங்க. ஹார்ஸ் ரைடிங் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியுங்க. நல்லா எல்லாமே வந்து தரமான ஹார்ஸாக தான் இருந்துச்சுங்க. குதிரைகள் பொறுத்தவரை நல்லா தரமான குதிரையாக தான் இருந்துச்சுங்க. எல்லாம் வந்து ரொம்ப ஒரு வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளே தான் வந்து அதிகமாக வந்து ஹார்ஸ் ரைடிங் பண்ணக்கூடிய பசங்க பிள்ளைகளாக தான் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. அது தவிர வந்து பார்த்திங்கன்னா லம்பாடி கன்றுன்னு சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தர் வந்து பூர்ணி கன்றுன்னு சொல்லுவாங்க. அது வந்து விற்பனைக்காக வந்ததுங்க. பேர்ட்ஸ் எல்லாமே விற்பனைக்காக வந்ததுங்க. பறவைகள் எல்லாமே வந்து ஒரு சில பெட் அனிமல்ஸ் வளர்த்தக்கூடிய பறவைகள் விற்பனைக்கு வந்ததுங்க. எருமை கன்று எல்லாமே விற்பனைக்கு வந்ததுங்க. காரி சட்டை மாடுகள் ஆகட்டும்ங்க, காங்கேயம் மாடுகள், காங்கேயம் காளைகள், காங்கேயம் ஜோடி மாடுகள் ஆகட்டும்ங்க, எல்லாமே வந்து விற்பனைக்கு வந்ததுங்க. ஓரளவுக்கு வந்து பரவலாக வந்து இந்த தேர் வந்து ஃபேமஸ் ஆகிக்கிச்சுங்க. விற்பனை செய்யக்கூடிய நண்பர்களும் பார்த்திங்கன்னா அடுத்த வருடம் வந்து என்ன தேதியில் நடக்கும் அப்படிங்கிறதே வந்து நம்ம தெளிவாக அடுத்த வருடம் வந்து ஒரு வீடியோ குறிப்பிடலாமுங்க. நிறைய பேர் வாங்குறதுக்கும் சரிங்க, விற்பனை செய்கிறதுக்கும் சரி. இது வந்து ரொம்ப மெயின்லேயே இருக்குது. விஜயமங்கலம் டோல்கேட்லேருந்து கொஞ்சம் உள்ளே வந்து விஜயமங்கலம் ஊருங்க. ஊருக்குள்ளேயே தான் வந்து இது வந்து அமைஞ்சிருக்குதுங்க. விஜயபுரி அம்மன் சொல்லி தேர் நடக்கு. அதை முன்னிட்டு தான் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. தண்ணி வசதியிலேருந்து எல்லாமே ஓரளவுக்கு ஃபெசிலிட்டிஸும் பரவாயில்லைங்க. ஓரளவுக்கு நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இடம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே இடமும் இருக்குதுங்க. மாடு கன்று கட்டுறதுக்கு, நம்ம சுற்றி பார்க்கறக்கு, வர்றதுக்கு, போகிறக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பஸ் வசதியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியான ஒரு பஸ் ஃபெசிலிட்டியாக தான் இருக்குதுங்க. ஒன்றுமே வந்து நம்ம வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து நம்ம வந்து இது எங்கே இருக்குன்னு தேடி போகணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாதுங்க. இது வந்து ரொம்பவே வந்து நம்ம போகிறக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்குதுங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கும் பார்த்தீங்கன்னா மாடுகள் கன்றுகளை வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப காடுக்குள்ளே ஒரு தேரோ ஏதோ நடக்கிறத விட பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் மெயின் ஏரியா அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு ஆட்டோஸும் நிறையா தான் இருக்குதுங்க. இந்த தேரையும் வந்து இந்த வருடம் வந்து தேர் முடிஞ்சிருச்சுங்க. அடுத்த வருடம் தேர் வர முன்கூட்டியே நம்ம வந்து யூடியூப் சேனலில் பதிவு இல்லாமல் நீங்கள் வந்து அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து போய் மாடுகள் கன்றுகள் எல்லாம் வாங்கிக்கலாம். அதை வந்து காங்கேய மாடுகள் கன்றுகள் வந்து வாங்கணும் அப்படின்னா வந்து கண்ணபுரம் தேர் தான் ஃபேமஸாக இருக்கும். கண்ணபுரம் தேரும் வந்து முடிஞ்சிருச்சுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா வருடந்தோறும் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அது பெரிய மிகப்பெரிய பிரம்மாண்டமான காங்கேய மாட்டுக்காக நடக்கக்கூடிய சந்தைங்க இது. அது வந்து வந்து நடந்துகிட்டு இருந்துச்சுங்க. அது முடிஞ்சது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அத்திக்கோம்பையில் தேர் வருங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ விஜயபுரி அம்மன் தேர் வருது. அடுத்து பார்த்திங்கன்னா அது முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்தியூர் தேர் வரும். இது மாதிரி லைனாக ஒவ்வொரு குறிப்பிட்ட கால இதில் பார்த்திங்கன்னா கால அளவில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு டைமில் வந்து தேர் வந்து ஒவ்வொரு மாதம் வந்து ஒவ்வொரு கோயில் பண்டிகையை முன்னிட்டு நடத்துவாங்க. அது மாதிரி தான் வந்து விஜயபுரி அம்மன் தேர் திருவிழாவில் நம்ம வந்து விற்பனைக்காக வந்து நிறைய மாடுகள் கன்று எல்லாமே வந்துருக்குது. இது மாதிரி காரி சட்டை மாடுகள் கன்று நிறைய வருதுங்க. இப்போ எல்லா பக்கம் மேவு இருக்கனால பார்த்திங்கன்னா காரி சட்டை கன்றெல்லாம் வாங்கி விட்டா இது மாதிரி செவலை சட்டை மொட்டை இதெல்லாம் வாங்கி விட்டா பார்த்திங்கன்னா நாளைக்கு பழம் மட்டை தக்கன வச்சுருந்து பழம் மட்டை விற்றா ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து ஒரு ரூபா வரைக்கும் விற்கக்கூடிய அளவில் நீங்கள் கொடுக்கக்கூடிய தீவனத்தை பொறுத்து ஜெர்சி மாடுகளாகட்டும் காங்கேய மாடுகள் எல்லாம் வந்து வளருங்க. அதை பொறுத்து நீங்கள் வந்து சேனை பண்ணி விற்றீங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபகரமாக இருக்கக்கூடிய அளவில் இருக்குங்க. அதுக்காக தான் வந்து இது மாதிரி காரி செட்டு மாடுகள் இது எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயிராக தக்கன இருக்குதுங்களா முப்பத்தஞ்சு முப்பத்தாறு ரூபா ரேஞ்ச் எப்படி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேங்க. நம்ம வந்து விலை எதுவும் வந்து தனித்தனியாக நம்ம போய் கேட்கலிங்க. நம்மளுக்கு காங்கேய மாட்டை பற்றி தான் பெருசாக அனுபவம் இருக்குதுங்க. ஜெர்சி மாடுகளை பற்றியோ நம்மளுக்கு குதிரைகள் பற்றியோ பெரிய அனுபவம் இல்லைங்க. ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சதை வந்து நம்ம காணொலியில் பதிவிட்டுருக்குறோமுங்க. ஒரு சில மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் பார்த்து சரி பண்ணிக்கிங்க நீங்களே. ஏன்னா குதிரைகள் பற்றி நம்மளுக்கு பெருசாக ஒன்றும் அந்தளவுக்கு தெரியாதுங்க. நம்மளுக்கு காங்கேய மாடுகள் மட்டும் தான் தெரியும். அங்கே வந்து கூட குதிரையில ஒன்று ஒரு சிலது என்னென்ன அப்படிங்கிறது கேட்டு வந்துருக்கோம். அதை வந்து நம்ம தெளிவாக சொல்லலாமுங்க. இது பார்த்திங்கன்னா காங்கேயம் கன்று, காளைக்கன்றுங்க. இதுவும் இன்னொரு கன்று ரெண்டும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பிள்ளை கன்று ரெண்டும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்துக்கு ஒரு ஒரு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ரெண்டு வந்து ஜோடியாக முப்பத்தி ஆறாயிரத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. கன்று எல்லாமே ஓரளவுக்கு நல்ல கன்றுங்க. இது வந்து காளைக்கன்று. இதெல்லாம் வந்து ஜோடி போட்டு ஓட்டுறதுக்கு அது மாதிரி பயன்பாடு கரெக்டாக இருக்கும். ஒரு பதினெட்டுலேருந்து இருபது இருபத்தி ரெண்டு அந்த ரேஞ்சுக்கு வந்து விலைக்கு நம்ம மதிப்பீடு செய்யலாமுங்க. கிடாரி கன்று நல்ல கன்றுங்க. இதுவும் பார்த்தா கிடாரி கன்று. இன்னொரு ஆறு மாதம் ஒன்று பயிராக கன்று ஓரளவுக்கு நல்ல கொம்புதல் நல்ல கண்ணாக தான் இருந்ததுங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு செவலை காலக்கண்ணுங்க. அந்த செவலை காலக்கண்ணு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல கண்ணுங்க. நல்லா தேர்காட்டில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு செவலை காலக்கண்ணில் நல்ல கன்று அந்த கன்று சொல்லாமுங்க. உடம்பு தரத்தை ஒரு துளி தாடை. ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறம் வந்து செவலையில் லைட்டாக பிள்ளை நிறமாக இருக்கும். கொம்பு தலை, உடம்பு, திமிழ் கட்டு எல்லா வகையிலும் நல்ல மாடாக இருந்ததுங்க. விலை வந்து நாற்பதாயிரம் சொல்லியிருந்தோம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது வந்து முப்பத்தி ஐந்து வரைக்கும் கேள்வி ஆச்சுங்க. நம்ம வந்து கொடுக்கல, இன்னும் கொஞ்சம் மேலே வந்தால் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. பூச்சிக்காலை கேட்டதாக தான் இருந்ததுங்க. திமிழ் குழி இருந்தால் நாளைக்கு ஒன்றும் பெருசாக வந்து பாதிப்பாகாதுங்க. நல்ல கண், நல்ல கன்று, நல்லா திமிழத்தில் நல்ல முகம், கொம்புதலை நேர் கொம்புதலை இல்லைங்க. நல்ல கண்ணாக தான் இருந்ததுங்க. இது வந்து முப்பத்தி ஐயாயிரத்தும் கேட்டு கொடுக்கல, இன்னும் மேலே வந்தால் கொடுக்குறோம்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. வயது பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு மாதம் இருக்குங்க. ஒரு பதினாலு பதினஞ்சு மாதம் அவ்வளோதான் இருக்குங்க. கன்று நிலவார கன்று தானுங்க. இந்த மாடுகள் இன்னும் பெருசாக வர பார்த்தீங்கன்னா இன்னும் பெரிய பெரிய முரட்டு காளையாக வருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குதிரையெல்லாம் கொண்டு வந்து வெள்ளை குதிரை, கருப்பில் வந்து நெத்தி குட்டியோட குதிரைகள் எல்லாமே வந்துருந்ததுங்க. இதில் எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்தாங்க என்ன அப்படிங்கிற விவரம் தெரியலிங்க. குதிரைகளுக்கு தீவனம் பார்த்தீங்கன்னா வந்து நின்றுக்கிட்டே சாப்பிடக்கூடிய அளவில் தான் வந்து மேக்ஸிமம் ஆஃப் இடத்துல வந்து நம்ம குதிரைகளுக்கு செட்டில் வச்சுருப்பாங்க. அதுக்கு தான் வந்து இந்த மாதிரி ப்ளூ ட்ரம் அறுத்து அது மாதிரி ஆங்கிள் ஃபிக்ஸ் பண்ணி அதில் வந்து கொஞ்சம் வளர்த்தியாக நின்று சாப்பிட்ற மாதிரி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரைடிங்க்கு போயிட்டு வந்து திருப்பி உள்ளே கொண்டு போய் பிடிச்சி கட்டுறதுக்காக வந்து இது வந்து வச்சுருக்காங்க. அது வந்து மேட்டும் பார்த்தீங்கன்னா குதிரைகள் வந்து பறச்சிக்கிட்டே இருக்குங்க. அதாவது வந்து முன்னாடி காலை வந்து அதிக நேரம் பறிக்குங்க. அதனால் வந்து சீக்கிரம் அந்த குழியாக போயிடும் அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா இது மாதிரியான மேட் போட்டு தான் கட்டுவாங்க எப்போவுமே குதிரைகளை பொறுத்தளவுக்கு. சீக்கிரம் பறிச்சு பறிச்சு பார்த்தீங்கன்னா அந்த யூரின் வந்து வந்து நின்றுக்குங்க. அது வந்து வதி எலும்பிரும் அப்படிங்கிறனால வந்து மேக்ஸிமம் வந்து இது மாதிரி வந்து மேட் போட்டு தான் வந்து க குதிரைகள் கட்டியிருப்போம். ரெண்டுமே நல்ல குதிரை, நல்ல சோவான குதிரை, நல்லா வெள்ளை குதிரைங்க. இது வந்து ரைடிங் போயிட்டு வந்து இப்போ தான் பிடிச்சி கட்டியிருக்கிறாங்க. ரைடிங் நல்லா அமைப்பாக போக மாட்டிருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஞாபகம் நெகமத்து பக்கத்தில் ஒரு வியாபாரி ஒருத்தர் வந்தாருங்க. தடி ஊனிட்டு நின்றுட்டு இருந்தார். அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த லம்பாடி கன்றுன்னு சொல்லுவோம் நம்ம ஊரில். இது வந்து கன்றுகள் வந்து நிறைய பக்கம் அந்தியூர் சைடுலேருந்து நிறைய வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து அஞ்சு கன்று ஆறு கன்று நல்லா கொண்டு வந்தாங்க. அதில் ஒரு அஞ்சு கன்று சேர்த்து விலை கேட்டு இருந்தாருங்க. என்ன விலை சொன்னாங்க என்ன ஏது அப்படிங்கிற விவரம் தெரியல. ஆமாம், அங்கே கொண்டு வந்த நண்பர்கிட்ட கேட்டோமுங்க. அதான் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய் ரேஞ்சு, அந்த ரேஞ்சு வரும்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்தடுத்து அதையும் பார்க்கலாமுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பையன் ஓ குதிரையை ஓட்டிகிட்டு கொண்டு சலுப்பாக நின்றுட்டுருக்குற அப்படிங்க. இந்த பசங்களாம் தான் பார்த்தீங்கன்னா குதிரையை ஓட்டி பழகுனாங்க. அது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு இந்த மண்ணை பறிக்கிற குதிரை. அந்த மண்ணை பறிச்சிட்டே இருக்கிறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் வந்து அந்த இடம் வந்து குழி ஆயிருங்க. இது மாதிரி மண்ணை பறிக்கிறது மேட்டை போட்டாலே ஓட்டு பரபரன்னு பறிக்குது பாருங்க. அதனால் வந்து சீக்கிரம் குழியாயிருங்க. அது வந்து குண்டு குதிரைனா வந்து பறிச்சே சலிக்குங்க. அதனால் வந்து இந்த மாதிரி மேட் போட்டுவிட்டோம் அப்படின்னா வந்து மேட் ஓரளவுக்கு தாங்கும். மேட்டே வந்து ஒரு சிலர் தாங்காதுங்க. இந்த பறை பறிச்சதுன்னா மேட்டையே போட்டு தள்ளுதுங்க. அந்த அளவுக்கு பறிச்சுட்டு. ஆனால் கருப்பு குதிரை நல்லா சூப்பரான குதிரைங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பொட்டை குதிரை, நல்லா சோவான குதிரைங்க. நல்லா சட்டை குதிரையில் நல்ல குதிரையாக இருந்துச்சுங்க. அடுத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே நண்பர் இது. இது வந்து ஒரே செட்டில் லைனாக கட்டியிருந்தாங்க. ஒரு நாலு அஞ்சு குதிரை கொண்டு வந்தாங்க.
இது முன்னாடிக்கு வந்து கரிகால் குமேத்துனாங்க. இது வந்து நாட்டு குதிரைங்க. நாட்டு குதிரை கொஞ்சம் சைஸ் கம்மியான குதிரை, வயசு கம்மியாக தான் இருக்குங்க. இது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க, என்னன்னு தெரியலிங்க. இது வந்து கட்டி வச்சுருந்தாங்க, அந்த ஸ்டாலில் கட்டியிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இருபது, பதினஞ்சு, இருபத்தஞ்சி, முப்பது அந்த ரேஞ்சுக்கு வந்து இது மாதிரி சின்ன குதிரையெல்லாம் வாங்கிக்கலாமுங்க. அடுத்து அந்தியூர் தேர் வரலாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி குதிரையெல்லாம் ரொம்ப சீப்பாக வாங்கிக்கலாமுங்க. ஒரு ஐயாயிரம் பத்தாயிரத்துலேருந்து சுழி சுத்தமான குதிரையிலே வந்து கிடைக்குமுங்க. அதாவது நாட்டு குதிரை இல்லைங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரிகால் குமேத்துன்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்த ஒரு நிறமுங்க. அதான் பண்ணி கூடியது பார்த்தீங்கன்னா கருப்பு குதிரையில் நாலு கால் வெள்ளை, நடுத்தில் சுட்டியோடு இருக்குங்க. இது ஒரு குதிரை கலருங்க. இது வந்து கரிகால் குமேதுன்னு சொல்லுவாங்க. ஒரு சில நிறங்கள் நம்மளுக்கு தெரியும், எல்லா நிறமும் நம்மளுக்கு தெரியாது. ஒரு சில நிறங்கள் நம்மளுக்கு தெரியும். அதை மட்டும் வந்து நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி சொல்லிடலாமுங்க. குதிரை எல்லாமே நல்லா சோவான குதிரையாக தான் இருந்தது. நல்லா பெருவெட்டு குதிரையாகவும் இருந்ததுங்க. நல்ல குதிரை நம்மளுக்கு பார்வைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அதை பற்றி நம்மளுக்கு பெருசாக அது அனுபவம் இல்லை அப்படின்னாலும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு பார்த்தாலே வந்து ஓரளவுக்கு நல்ல குதிரையாக இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியுங்க. சுழிகள் மற்றும் மேலும் தகவலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெளிவாக தெரியாது. அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து குதிரைகள்லாம் வந்து என்னென்ன சுழி எந்தெந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுங்க. இது வந்து இது வந்து பெண் குதிரை தானுங்க. இது வந்து பெண் குதிரை வந்து கோழின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆண் குதிரை. ஆண் குதிரை வந்து குண்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்தந்த ஒவ்வொரு அனிமலுக்கும் ஒவ்வொரு மாதிரி பேர், ஒவ்வொரு இனத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி பேர் வச்சு தான் சொல்லுவாங்க. அதனால் வந்து எருமையாக இருந்தால் கோணம்னு சொல்லி சொல்லுவாங்க. கா மாடாக இருந்தால் காளை கிடாரின்னு சொல்லுவாங்க. செம்பிளியாடாக இருந்தால் கிடாய் பிறவை அப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதுக்கு வந்து குண்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து எச்சரிக்கையாக தான் வச்சுருப்பாங்கட்டு இருக்குதுங்க. அடுத்து ஃபுல் பிளாக்கில் வச்சுருந்தாங்க. நல்லா அங்கே வந்த குதிரை ஃபுல் பிளாக்கில் நல்லா ஆள் நேரத்தில் நல்லா ஜைஜாண்டிக்கான சைஸில் இருந்துச்சுங்க. ஓரளவுக்கு வந்து தப்பு சொல்ல முடியல, நல்ல சைஸில் இருந்துச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கூசா தவிடு இல்லை கோதுமை தவிடுன்னு சொல்லுவாங்க. கோதுமை பெருவோட தவிடு, கூசா தவிடு வந்து மேக்ஸிமம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி கலக்கி தண்ணி ஊற்றி வச்சிட்டாங்கன்னா நல்லா சாப்பிட்டுக்குங்க. இதுக்கென்ன மேட் போடாமல் விட்டாங்க. மே மேட் போடலின்னா வந்து பறச்சே தான் தள்ளுமுங்க. ஒன்று ஒரு புது இடத்துக்கு அப்படிங்கும்போது வந்து பறச்சிட்டே தான் இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா தாய் இது ரெண்டு சேர போதில் குட்டி எல்லாமே இருந்துச்சுங்க. இது வந்து இதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து இது மாதிரி கோதுமை தவிடு போட்டு ட்ரம்மில் வச்சுட்டாங்க அப்படின்னா எல்லாமே சாப்பிட்டுங்க. இதெல்லாம் வந்து ரைனிங் போன குதிரையாட்டு இருக்குங்க. சரியான நீளமுங்க. நல்ல நீளத்தில் நல்லா உயரத்தில் நல்லா குதிரை இருந்தது. அந்த முதுகு நெளிஞ்சிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ரைடிங் போன குதிரையாக தான் இருக்குங்க. நல்லா எனக்கு பிடிச்சதுல பார்த்தீங்கன்னா நல்லா ஆள் நீளத்தில் நல்லா முரட்டு முரட்டு குதிரையாக இருந்துச்சுங்க. நல்ல செவலை சட்டையாக இருந்ததுங்க. செவலை சட்டையில் நெத்தியில் மட்டும் சுட்டி இது கலர் தெரியலிங்க. இது செவலையாக தான் இருக்குது. இது என்ன நிறம் சொல்லுவாங்க அப்படிங்கிறது தெரியல. அந்த இடத்துல இல்லைங்க, ஸ்டாலில் அவங்க இல்லை. இருந்தால் வந்து நம்ம தனித்தனியாக வந்து என்ன நிறம் என்ன ஏது அப்படிங்கிற நம்ம தெளிவாக பேட்டி எடுத்துகிட்டே வந்திருக்கலாமுங்க. அதை நம்ம இல்லை அப்படிங்கிறனால பண்ண முடியலைங்க. ஆனால் குதிரைகள் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா தரமான குதிரைகளாக தான் இருந்தது. இதெல்லாம் வந்து ரேஸில் ஓடக்கூடிய குதிரைகள் மாதிரி தான் வந்து இருந்துச்சுங்க. ஏன்னா ஒரு சில குதிரைகளுக்கு நம்பர் வந்து அடிச்சிருப்பாங்க. ஒரு தடவை வந்து சைடில் வந்து நம்பர் அது என்ன ஒரு பேரில் ஓடுது அப்படிங்கிற நம்பராக வந்து குதிரையோட உடம்புல வந்து அடைச்சிருப்பாங்க. அது வந்து ஒரு சில குதிரைகள் இருந்துச்சுங்க. அது வந்து அடுத்தடுத்து அதுலேயும் பார்க்கலாமுங்க. ஆனால் சண்டை போடாமல் ஒரு சேரை வந்து குடிக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பரவாயில்ல. இந்த மாதிரி ட்ரம்மில் வச்சா கமுத்து விடாமல் குடிக்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம்ங்க. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா க ட்ரம் வச்சா கமுத்து விட்ருமுங்க. அது பரவாயில்லைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தாய் குதிரையும் அது குட்டியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சேரை குடிச்சிட்டு இருந்து இந்த குதிரைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா சீல் அடிச்சிருந்தாங்க. அந்த சீல்னால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு குதிரைக்கு அந்த பக்கம் சைடு பார்த்திங்கன்னா நம்பர் அடிச்சிருந்தாங்க. நம்பர் வந்து ஏதோ ஒரு ரைடிங் போகிறக்கோ இல்லை ஒரு அடையாளத்துக்காகவோ வந்து டிஎஸ் நைன் சொல்லி அப்படியே இது மாதிரி வந்து அடிச்சிருக்காங்க. வந்து ரைடிங் போன ஒரு இடத்துல இருக்குது. முதுகு நெரிசல் இதெல்லாம் பார்த்தா அப்படி தான் தெரியுதுங்க. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ரைடிங் போயிட்டு வச்சுருக்கிறது, இல்லை ரைடிங்க்காக பயன்படுத்திகிட்டு இருக்கிறது, பயன்படுத்தக்கூடிய அது மாதிரி குதிரையெல்லாம் தான் இருந்ததுங்க. அது வந்து ஒரு குதிரை மட்டும் வெள்ளை குதிரை தனியாக கட்டியிருந்தா கொஞ்சம் வாடலாக தான் இருந்தது. என்ன காரணம் இது மாதிரி தனியாக கட்டி வச்சுருந்தாங்க. ஆனால் குதிரை ஓரளவுக்கு நல்ல குதிரைங்க. ஓரளவுக்கு வயது இருக்குமோ என்னமோ தெரியலிங்க. ஆனால் இளப்பாக இருந்தது. ஆனால் குதிரைலாம் நல்ல குதிரைங்க. இது மாதிரியும் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது, எழுபத்தஞ்சு, ஒரு ரூபா, ஒன்று பத்து, ஒன்று இருபது அந்த ரேஞ்சுக்கு இது மாதிரி குதிரைகள் வாங்கிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க தேர்காட்டுக்குள்ளே கேட்டப்போ. இது வந்து பார்த்தீங்கன்னா பொட்டை குதிரை தானுங்க. கோழி குதிரைன்னு சொல்லுவாங்க. சுத்த வெள்ளைங்க. இது ஓரளவுக்கு நல்ல குதிரை தான். ஒன்றும் தப்பு சொல்கிற அளவுக்கு இல்லை. ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டு குதிரை கிராஸ் அது மாதிரியான இதில் இருக்குங்க. இது ஒரு வித்தியாசமான நிறமாக இருந்ததுங்க. நாட்டு குதிரை இது மாதிரியான கலர் வந்து மிக்சபிள் ஆகி வரும்னு நினைக்கிறேங்க. இல்லை வேறு ஏதாவது ப்ரீடில் வந்து மிக்சபிள் ஆகி வந்து அப்படிங்கிறது. இது வந்து சுத்தமான நாட்டு குதிரைங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தாலே தெரியும். அந்த உடலமைப்பு, முகம் இதெல்லாம் பார்த்தாலே நமக்கு தெரியுங்க. நாட்டு குதிரை அப்படின்னா தனியாக தெரியும். அந்த உடலமைப்பு எல்லாமே தெரியுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா சினையாக தான் இருந்திருக்க மாட்டேங்குது. இதுவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு உடம்போட தான் இருந்ததுங்க. பரவாயில்லைங்களா, அமைதியாக தான் இருந்து ஒன்றும் கடிக்கும் பிடிக்கும் இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. பார்த்தா கம்முன்னு தான் இருந்ததுங்க. இது ஒரு வித்தியாசமான வந்து சின்ன குதிரையாக தான் இருந்தது. வயசு கம்மியாக தான் இருந்ததுங்க. இது வந்து விற்பனை கொண்டு வந்து என்ன விலை அப்படிங்கிற விவரமும் நம்ம கேட்க முடியலைங்க. எல்லாம் அந்தந்த இடத்துல ஆள் இல்லை அப்படிங்கன்னா நம்ம வந்து பெருசாக கேட்க முடியல. கொஞ்சம் வெய்ய நேரத்துக்கு போனாலும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒருத்தர் இல்லைங்க. இருந்தாலும் ஒன்றா கேட்டிருக்கலாமுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு குதிரைக்கு இது இன்னொரு கிராஸ் ஆன மாதிரி கொஞ்சம் வளர்த்தியாக இருந்ததுங்க குதிரை. கொஞ்சம் உடல் அமைப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக தெரியுங்க. காத்திவாடி மார்வாடின்னு சொல்லுவாங்க. அது மாதிரியே ஒரு சில இதில் வந்து ப்ரீடில் வந்து மிக்சபிள் பண்ணி எடுத்திருந்தாலும் அது மாதிரியான இதில் வருங்க. அந்த கொஞ்சம் அந்த முகமே பார்த்தீங்கன்னா ஒரு முகம் காதே பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக தெரியுங்க. முதல் தேர்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே இருந்ததுங்க. நல்லா வந்து சிறப்பாக தான் பண்ணியிருந்தாங்க. அடுத்தது குதிரை வந்து குட்டியோட கொண்டு வந்தாங்க. குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி சும்மா விட்ருவாங்க. அடிக்கடி வந்து பால் சிறக்கும். கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்க பால் சிறக்கும். அப்படி தான் போய் போய் குட்டி போய் ஊட்டிக்குங்க. மாடாட்டம் வந்து காலைல ஒருக்க சாயங்காலம் ஒருக்காலாம் சிறக்காதுங்க. விட்ருவாங்க. கொடையை இருக்கும். கொடையை ஊட்டிக்கிட்டு அப்படியே படுத்துருக்குங்க. அது பால் குடிச்சதுக்கு அதுக்கும் பார்த்தீங்கன்னா தூக்கம் மதக்கத்துக்கு அந்த பால் மதக்கத்துக்கு நல்லா தூங்கிட்டு இருந்ததுங்க. பொட்டை குதிரைலாம் ஒன்றும் பண்ணலைங்க. பொட்டாட்ட தான் இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சோல் நல்லா கறியாக இருந்தது. நல்லா நெவு நெவு நெவுன்னு இருந்ததுங்க. மேக்ஸிமம் வந்து கழுத்தில் போட்டு தான் கட்டுவாங்க. கடுவாளம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குதிரை வந்து ரைடிங் போகிறப்ப மட்டும்தான் மேக்ஸிமம் போடுவாங்க. இல்லை கொஞ்சம் குறும் பண்ணுற குதிரையாக இருந்தால் அந்த பக்கம் இந்த பக்கம் பிடிச்சிட்டு போகிறப்ப மட்டும்தான் வந்து குதிரை கடுவாளம் போடுவாங்க. மற்ற நேரம்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு கம்முனு இருக்கிற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கயித்துல கட்டிடுவாங்க. இல்லைன்னா காலில் கயிறு போட்டு அப்படி தான் கட்டுவாங்க. இதில் அமைதியாக இருக்கக்கூடிய குதிரை அப்படிங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரே கயித்துல தான் கட்டியிருந்தாங்க. அது அமைதியாக தான் இருந்ததுங்க. ஒன்றும் குறும்பெல்லாம் ஒன்றும் பண்ணல. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா உதைக்கும், இடிக்கும், கடிக்குங்க. இது மாதிரி எல்லா வேலையும் பண்ணும். ஆனால் இதெல்லாம் வந்து ரொம்ப அமைதியாக தான் இருந்ததுங்க. எல்லாம் வந்து ஒரு சில ஒருத்தர் கிட்ட போகிற அளவுக்கு தான் இருந்ததுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடாரிக்குன்னு நல்ல கன்று இதெல்லாம் இருபத்தஞ்சி ரூபா அந்த ரேஞ்ச் விலை சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இருபது இருபத்தி ரெண்டு அந்த ரேஞ்சுக்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேனுங்க. நம்ம விலை எனக்கு கரெக்டாக தெரியல. அடுத்து பார்த்திங்கன்னா முன்கூட்டியே சொன்ன மாதிரி அங்கேருந்து கன்றுகள் கொண்டு வந்தாங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அந்தியூர் பக்கத்துலேருந்து கன்றுகள் கொண்டு வந்தாங்க. விலை எல்லாமே கேட்டதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஐந்துலேருந்து நாற்பது ஐம்பதாயிரம் வரை வரைக்கும் நம்மகிட்ட வந்து கன்றுகள் இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஒரு ஏழு எட்டு கன்றுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி மைசூர் கன்றுன்னு சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தர் வடக்கத்தி மாடுன்னு சொல்லுவாங்க, லம்பாடின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான பேர், கரட்டு மாடுன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேரில் அமை வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரேஸில் நல்லா ஓடுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா லோடு கேரிங் கெப்பாசிட்டி அதிகம்ங்க. எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சங்காமல் வந்து இதுவும் வந்து பார்த்திங்கன்னா லோடும் இழுக்கும், உழவு ஓட்டுறது சரிங்க, நல்லா இருக்குங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஜோடி வாங்கி ஓட்டி பழக்கணும். கொஞ்சம் பழக்கிற கொஞ்சம் ரவுடித்தனம் கொண்டு தரணும்னா நம்ம நல்லா பழகிருச்சு அப்படின்னு நல்லா ஒத்துக்குச்சு அப்படின்னா நீங்கள் சகட்டுக்கு ஓட்டலாமுங்க. அது மாதிரி நல்லா சலிக்காமல் போகுங்க. நம்ம தான் அது கூட நடக்கிறதுக்கு வந்து சிரமப்படுவோம், அது வந்து நல்லா போகுங்க. நல்லா சுருக்குன்னு போகும். நல்லா காலையத்தில் நல்லா முரடாகவும் வருங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா நிறையா ஒரு ஏழு எட்டு கன்றுக்கு பக்கத்தில் கொண்டு வந்தாங்க. ஒவ்வொன்று விலை வந்து முப்பத்தி ஐயாயிரம், முப்பதாயிரம், இருபத்தி அஞ்சு, இருபத்தஞ்சுக்கு மேக்ஸிமம் கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. ஒரு முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பது அந்த ரேஞ்சுக்கு தான் வந்து ஒவ்வொரு கன்று வந்து விலை சொன்னாங்க. ஒவ்வொரு கன்றுக்கு ஒவ்வொரு உடல் தோற்றம் இருக்கும், அதன் பொறுத்த வந்து விலை சொன்னாங்க. இந்த கொம்பில் பார்த்திங்கன்னா கொம்பு வந்து உடச்சி கட்டுறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை வந்து கொம்பு பின்னாடி போகும், அதை வந்து உடச்சி முன்னுக்கு நிமித்தி அதில் வந்து இது மாதிரி வச்சு கட்டிட்டாங்க அப்படின்னா தான் வந்து கொம்பு அகண்டு போகும். இல்லை ரொம்ப கிட்டி கொம்பாக போயிடும். அதனால் பார்த்திங்கன்னா கொம்பு உடச்சி தான் கட்டியிருப்பாங்க. அதை வந்து கொம்பு உடச்சி கட்டுன்னு சொல்லுவாங்க. கொம்பு அகட்டி வரக்கும் பார்த்திங்கன்னா இது மாதிரி வந்து நடுவில் ஒரு கட்டையை வச்சு அமுத்தி விட்டு இது மாதிரி டேப் அடிச்சிருவாங்க. அது எதுக்கான கொம்பு அகண்டு போகிறதுக்காக வந்து அப்படி அடிச்சிருப்பாங்க. இது பார்த்தா நாட்டு குதிரையில கொஞ்சம் கிராஸாகவும் தெரிஞ்சுதுங்க. இது வந்து குண்டு குதிரை தான். இது வந்து விற்பனை கொண்டு வந்து என்ன விலை வரும்னு நம்ம எதுவும் தெரியலிங்க, இது கேட்குறக்கு இல்லை. இது வந்து நல்லா அழகாக இருந்ததுங்க. மாட்டுக்கு போகிற முகருக்கு எல்லாம் போட்டு அழகாக கட்டியிருந்தாங்க. கலரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக ஓரளவுக்கு நல்ல கலராகவும் இருந்துச்சுங்க. ஒரு சிலருக்கு ஒவ்வொரு கலர் பிடிக்கும், ஒரு சிலருக்கு ஒவ்வொரு மாதிரிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காரி சட்டை மாடு ஒன்று. இது மாதிரி காரி சட்டை மாடெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு வச்சிருந்து செனை பண்ணி விற்பனை செஞ்சாங்க அப்படின்னா நல்ல விலைக்கு விற்பனை ஆகும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி அஞ்சுலேருந்து எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிற அளவுக்கு மாடு மடி செட்டும் நல்ல மாடு தான். செனை விவரம் எதுவும் தெரியலிங்க, என்ன விலை சொன்னாங்கன்னு தெரியல. ஓரளவுக்கு காரி சட்டை மாடு நல்ல மாடுங்க. அந்தியூர் தேருக்கு இது மாதிரி நிறைய மாடுகள் கன்றுகள். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி எருது கொண்டு வந்தாங்க. ஜோடி எருது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. ரெண்டுமே மயிலையாக தான் இருந்ததுங்க. இது ஒரு எருது ஜோடி இருந்ததுங்க. அடுத்து வந்து இது ஒன்று.
இது வந்து ஒரு ரெண்டு பல் நாலு பல் இருக்கும். ரெண்டு மூணு ஜோடியை கொண்டு வந்தாங்க. விலை மற்றும் மேலும் தகவல் எதுவும் நம்மளுக்கு தெரியலிங்க. ஆனால் வந்து ஜோடியாக இருந்துச்சு. ஜோடி காளை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இது ஒன்று ரெண்டு தான், ஒரு மூணு நாலு ஜோடிக்குள்ளே தான் வந்திருந்தாங்க விற்பனைக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா காராம்பசு கிடாரி கன்று இது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. விலை மற்றும் மேலும் வரும் நமக்கு எதுவும் தெரியலிங்க. கன்று ஓரளவுக்கு தரமான கண்ணாக தான் இருந்ததுங்க. காராம்பசு கன்று. அடுத்து வந்து செவலை கிடாரி கன்று நல்லாவே இருந்ததுங்க. கன்று ஓரளவுக்கு நல்லாவே கன்றுங்க. நல்ல கன்று, நல்லா உடம்பு தரத்தில், ஆள் நீளத்தில், முகம் நல்ல முகமுங்க. நிறக்கால் செவலை கன்று, கிடாரி கன்று, தப்பு சொல்லாத அளவுக்கு கண்ணுங்க, நல்ல கண்ணாக இருந்துச்சுங்க. இதில் எப்படி முப்பது முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேங்க. அடுத்து எருமை கன்று வந்து ஒரு சிலர் வந்து விற்பனை கொண்டு வந்தாங்க. இல்லை நாட்டு எருமையாகவும் இருக்கலாமுங்க, கொஞ்சம் ப்ரீடான எருமையாகவும் இருக்கலாம். இதெல்லாம் தலையெல்லாம் பார்த்தா கொஞ்சம் நாட்டு எருமை டைப்பில் தான் இருக்குது. அடுத்து கறவை மாடு எல்லாம் விற்பனைக்காக கொண்டு செனை மாடும் கொண்டு வந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டு கன்று, பூர்ணி கன்று எப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து காய் தட்டப்பட்ட கன்றுங்க. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதுவும் எல்லாமே வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு காராம்பசு கிடாரி வந்து ஒரு பயிராக தக்கன இருந்ததுங்க. இதெல்லாம் கொண்டு போனோன்னு ஒரு ஒன்று ஒன்று ரெண்டு மாதத்துல வந்து பயிராயிரும். இல்லை இப்போவே வந்து சனியாக ஸ்டேஜில் இருந்தாலும் இருக்கலாம், அது மாதிரி இருந்ததுங்க. பொடிக்கன்று கிடாரி கன்று கொஞ்சம் பிள்ளான முடியோடு தான் இருந்ததுங்க. அடுத்து கருடமுக காரின்னு சொல்லுவாங்க. காராம்பசாவும் இருக்கலாம், காரின்னு சொல்லலாம். கருடமுகத்தில் இருக்கக்கூடியது இது வந்து கொண்டு வந்தாங்க. காராம்பசு காலக்கன்று வந்து விற்பனை கொண்டு அது வந்து கொஞ்சம் சுழியாக போச்சுங்க. இல்லாமல் வந்து ஓரளவுக்கு நல்ல கண்ணாக தான் இருந்து கொஞ்சம் சுழிய மாறுதலாக தெரிஞ்சுதுங்க. அதனால் நம்ம வந்து நீர் சுழி டைப்பில் தெரிஞ்சுதுங்க. அது வந்து காலக்கன்று. இதெல்லாம் மோரக்கயிறு போட்டு கட்டியிருந்தாங்கன்னா கன்று சூப்பராக சோவாக தெரிஞ்சிருக்குங்க. கண்ணெல்லாம் ஓரளவுக்கு நல்ல கன்றுங்க. ஜோடி போட்டு ஓட்டுறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையான கண்ணாக வந்திருக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா லவ் பேர்ட்ஸு அதெல்லாமே வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. மருதம் பாம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அழகுமலை பக்கத்தில், திருப்பூர் மாவட்டம் அழகுமலை பக்கத்தில் இருந்து ஸ்டால் போட்டவங்க பெரிய லெவலில் பண்ணிகிட்டு இருக்காருங்க. நிறைய யூடியூப்லேயும் வந்து இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துருக்காரு. அவர் வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாருங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா காக்டெயில்னு சொல்லுவாங்க. இது வந்து லவ் பேர்ட்ஸுங்க. இது வந்து கிளியிலே வந்து இதெல்லாம் வந்து வீட்டில் வளர்த்தலாம், அது மாதிரியான கிளி தானுங்க அதெல்லாமே. இதை முன்கூட்டியே பார்த்தா குண்டு குதிரைங்க, நல்லா அருமையான குதிரை, நல்லா சோவாக இருந்ததுனால வந்து தனியாக மறுபடியும் ஒருக்கா போய் வீடியோ எடுத்துகிட்டு வந்தோமுங்க. அங்கே வந்த குண்டு குதிரை நல்ல குதிரைங்க, நல்லா சோவாக அது ஒரு இதில் நல்லா டைப்பான குதிரைங்க, நல்ல குதிரை, நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சதுங்க, அது மாதிரி இருந்ததுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு காரி மாடு, நல்ல மடி செட்டுங்க. நல்லா மடி செட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மடி கட்டும், நல்ல மடி செட்டுங்க. இதெல்லாம் பார்த்தா எப்படியும் ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டரை அந்த லிட்டர் கறவை வந்து கேரண்டி, ஒரு ரெண்டு லிட்டர் டு ரெண்டரை லிட்டர் வந்து கேரண்டி வரணுங்க இந்த மடி இருக்கிறதுக்கு. நல்ல மாடு, கன்று மாடாக தான் இருந்ததுங்க. என்ன கன்று அப்படிங்கிறது ஒன்றும் தெரியல, ஆனால் மாடு நல்ல மாடு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிராஸுங்க, சின்ன மாட்டுக்கு நாட்டு மாட்டு கிராஸ். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லிட்டர் வரைக்கும் கறவை வரும். பால் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டு பாலாட்டம் நல்லா பாலாக தான் இருக்குங்க. அதனால் வந்து இது வந்து ஒரு சிலர் வந்து ரொம்ப விரும்பி வாங்குவாங்க. அடுத்து வந்து கயிற்று கடையும் நிறைய வந்ததுங்க. ஒரு அஞ்சாறு கடை கயிற்று கடை வந்தது. நம்ம வேணுங்கிற கயிறு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வருங்க. இதே மாதிரி அந்தியூர் தேருக்கும் பார்த்திங்கன்னா கயிற்று கடை நிறைய வருங்க. மாடுகள் கன்றுகளுக்கு மொத்தமாக வந்து எல்லா இடத்துலையும் வந்து எல்லா கடைகளுக்கும் வந்து இது இத்தனை எல்லா கயிறும் வச்சுருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தேர் அது மாதிரியான இடத்துக்கு தான் வந்து சந்தைக்கு அது மாதிரி தான் கொண்டு வருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சமன்னா என்னமோ ஒரு பேர் சொன்னாங்க இந்த குதிரைக்கு, இந்த கலருக்கு. ஆனால் அங்கேயும் வந்து பா இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக ரேர் கலராக தான் இருந்ததுங்க. அங்கே இருந்து கூடிய குதிரையில் நல்ல நாட்டு குதிரை தான், நல்லா சோவாக நின்றுதுங்க. நல்லா தலை தூக்கி நிற்கிறது எல்லாம் அது குண்டு குதிரை தான். தலை தூக்கி நிற்கிறது அந்த அழகு எல்லாமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய அளவுக்கு தான் இருந்ததுங்க. அடுத்து இந்த கயிற்று கடை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தேருக்கு வருங்க, இல்லை சந்தை அது மாதிரியான இடத்துக்கு தான் வந்து இது மாதிரி எல்லா கயிறுகளுமே வருங்க. ஒரு சில கயிறுகள் குதிரைக்கு தேவையான இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் வருங்க. எல்லா இடத்துக்கும் வந்து உங்களுக்கு வந்து இந்த கயிறுகள் கிடைக்காது. நார்மலாக இருக்கக்கூடிய முகர சுண்டு இதெல்லாம் தான் கிடைக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாடுகள் கன்றுகளுக்கு வித்தியாசமான கயிறுகள் எல்லாமே வேணுனாலும் இந்த மாதிரி தேருக்கோ நீங்கள் நடக்கக்கூடிய சந்தைக்கு, சந்தையை விட உங்களுக்கு தேருக்கு தான் வந்து இது மாதிரியான கயிறுகள் நிறைய வரும். அதனால் வந்து மாடுகள் கன்று வித்தியாசமாக அழகாக கயிறு வேணும்னாலும் இது மாதிரியான தேர்கள் பயன்படுத்தி நீங்கள் வந்து வாங்கிக்கலாமுங்க. தேர் திருவிழா நடக்கிறதுல எல்லா பக்கமுமே அது மாதிரி கிடைக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மாடுகள் கன்று நிறைய வந்ததுங்க. செவலக்கன்று, கிடாரி கன்றுங்க, இதெல்லாம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இது எல்லாமே கா இது வந்து கிடாரி கன்றுங்க. இது மாதிரி நிறைய கன்றுகள் வந்ததுங்க. சின்ன சின்ன கன்று பத்தாயிரம் பாஞ்சாயிரத்துலேருந்து இருபது இருபத்தி ஐயாயிரம் வரைக்கும் கன்றுகள் எக்கச்சக்கமாக வந்ததுங்க. இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாரந்தோறும் வந்து திருப்பூர் சந்தை வீடியோ எடுத்து போட்டுக்கிறோம். அதை வந்து நீங்கள் தவறாமல் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் கூட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிங்க. இன்னும் எது மாதிரியான வீடியோக்கள் வேணுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.